அண்ணாமலை பதவி விலக இபிஎஸ் தான் காரணம் என்று சொல்லப்படும் நிலையில் இபிஎஸ் தலைமையில் இருக்கும் அதிமுக பாஜக கூட்டணியை தேர்தலுக்குள் எப்படியும் உடைத்துவிட வேண்டும் என்றும் அதற்கான வேலைகளை அண்ணாமலை இப்போதே தொடங்கியுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அண்மையில் சென்னை வந்த மத்திய அமைச்சர் அமித்ஷா அதிமுக பாஜக கூட்டணியை அறிவித்தார். அப்போது பேசிய அவர், இந்த கூட்டணிக்கு தமிழ்நாட்டில் இபிஎஸ் தான் தலைமை தாங்குவார் என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிதான் அமையும் என்றும் சொன்னார். மறுபுறம் கூட்டணி ஆட்சி அமையும் என்று யாரும் கூறவில்லை. டெல்லிக்கு மோடி என்றும் தமிழகத்துக்கு எடப்பாடி பழனிசாமி என்றும் தான் அமித்ஷா கூறியிருந்தார். அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சியை அமைக்கும் என்றுதான் தெரிவிக்கப்பட்டது. அரசு அதிகாரத்தில் பங்கு என்று அமித்ஷா கூறவில்லை என்று விளக்கம் கொடுத்தார் இபிஎஸ். கூட்டணி ஆட்சி தொடர்பான விவகாரம் அதிமுக பாஜக கூட்டணிக்குள் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இந்த கூட்டணியை எப்படியாவது உடைத்துவிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பாஜக தலைமையில் சந்திக்க வேண்டும் எனவும் தனது தலைவர் பதவி பறிபோவதற்கு இபிஎஸ் தான் காரணம் என்று அண்ணாமலை நினைப்பதால் அதற்கான வேலைகளை இப்போதே அவர் கையில் எடுத்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. ஏற்கனவே கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது அதிமுக கூட்டணியில் இருந்த பாஜக இருபது தொகுதிகளில் தான் போட்டியிட்டது. ஆனால் இந்த முறை நூறு தொகுதிகளை அதிமுகவுடன் கேட்க வேண்டும் என்று பாஜக மேலிடத்திடம் அண்ணாமலை சொன்னதாக தகவல் வெளியானது. அதேபோல் ஆட்சியிலும் பங்கு வேண்டும் என்பதில் அண்ணாமலை உறுதியாக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதனிடையே தான் தலைவராக பொறுப்பேற்ற பின் பாஜக எல்லா பகுதிகளிலும் நல்ல வளர்ச்சி பெற்றது. முன்பு இருந்த பாஜக இப்போது இல்லை என்று அண்ணாமலை டெல்லிக்கு தகவல் சொன்னதாக சொல்கின்றனர் விவரம் அறிந்தவர்கள். அதேபோல் அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகியோரை எல்லாம் மீண்டும் அதிமுகவில் இணைக்க இபிஎஸ் எக்காரணத்தை கொண்டும் சம்மதம் தெரிவிக்க மாட்டார். இதனால் இபிஎஸ்ஐ ஒரு வழி செய்துவிட வேண்டும் என்றும் அண்ணாமலை தனக்கு நெருக்கமானவர்களிடம் சொன்னதாகவும் நடப்பதையெல்லாம் தனக்கு சாதகமாக மாற்ற வேண்டும் என்றும் அண்ணாமலை பக்கா ஸ்கெட்ச் போட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது.